என்ன ஐயா மூஞ்சில சிரிப்பே காணோம்?
போதுமா?
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.
நல்லா இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு உங்க எல்லாரையும் சந்திச்சதுல பெரும் மகிழ்ச்சி.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இருக்கீங்களா எல்லாரும்? நான் சூப்பரா சந்தோஷமா இருக்கேன் சார்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இருக்கேன் sir. Thank you sir, thank you sir. ஆட்டமும் பிரம்மாண்டமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏய், நீங்க சும்மா இருங்கங்க. நீங்க பேசுறதே இரிட்டேட்டிங்கா இருக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற.
பெரிய சோழர் பரம்பரை இவர், ராஜராஜ சோழன்.
முதல்ல உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you sir.
உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி.
Thank you so much sir.
ஒரு ஆளு உனக்கெல்லாம்
சந்திச்சதுல மகிழ்ச்சி.
Thank you so much sir.
Dress பிரமாதமா இருக்கு.
Thank you.
கையில மாட்டின உன் கீழே என்ன அப்படி பிசுக்கி அப்படி புடுங்கி.
Thank you sir.
Big பாஸ்க்கு அதெல்லாம் நிறைய சேனல்ல பார்த்துருப்பீங்க. ஓகே, இங்க நிஜமாவே அதே போல ஒரு நடத்துறதுக்கு நம்ம இங்க இல்லை.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யார் வம்பு தும்புக்காச்சும் போனா
நினைச்சீங்களா?
இவ்வளோ டெஸ்ட் இருக்கும், இவ்வளோ ஃபார்மாலிட்டி இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல சார்.
பைத்தியங்களுமே மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பைத்தியங்க ஊருக்குள்ளேயும் சுத்திட்டு தான் இருக்கு.
உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கும், ஒவ்வொரு லெவல்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
எப்படி ஹேண்டில் பண்ணுவார், எல்லாமே ரொம்ப பிரில்லியன்ட் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸாக இருந்துச்சு சார்.
அவன் பாட்டுக்கு திடீர்னு சட்டையெல்லாம் கட்டி போட்டு அம்மன் கொண்டியா போய் ரோட்ல நிற்பான் சார்.
டீம்ல சொல்லப்பட்டது. இவருக்கு இவருடைய மருத்துவம் சார்ந்து கேட்ட கேள்விக்கு மிக சிறப்பாக பதில் சொல்லியிருக்கிறார். அது முக்கியம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இவர் டாக்டர் திவாகர், டாக்டர் திவாகர் இவர் சொல்றாருன்னா அதுக்கு இங்க பல டெஸ்ட் இருக்கு. எல்லாரும் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து இவங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படிலாம் வந்து மேடைக்கு வந்துட முடியாது. மேடை எப்படி இந்த ஷோக்கு வந்திருக்காருங்களா, அதுல ஒன் ஆஃப் the test வந்து இவர் அவருடைய துறையில் எப்படிப்பட்ட ஆளா இருக்கிறார், எப்படிப்பட்ட
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
சொன்னாங்க. ரொம்ப சிறப்பா கரெக்டா சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு மூல வாழ்த்துக்கள்.
Thank you sir.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு.
Thank you sir.
உங்களோட வீடியோ பார்க்கலாமா ஃபர்ஸ்ட்? நீங்க பண்ணி பார்க்கலாமா? அப்படியே திரும்பி அப்படியே பார்ப்போம்.
உனக்கு தைரியம் இருந்தா என்ன சொல்றா?
இந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா அழகர் கோயில் பக்கத்துல வெள்ளியங்குன்றம் அப்படின்ற ஒரு கிராமம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
திவாகர் பிபிடி. என்னோட பெக்குலரியான கேரக்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கடின உழைப்பு. இல்ல இது தப்பு, தப்பான விஷயத்தை நீங்க சரின்னு சொல்றீங்க அப்படின்னு எதிர்த்து போராடக்கூடிய ஒரு பணத்தை கடவுள் கொடுத்திருக்காரு. ஸ்கூல் லைஃப்லயே நான் வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிப்பேன். கலை நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டேன். நாடக போட்டி, தனி நடிப்பு,
பெரிய புண்டை டிகிரி விஷன் இருக்கு, எல்லாத்தையும் கழட்டி வீசிட்டு போவாரு. இந்த
பேச்சு போட்டி, மாறுவேட போட்டிகள்ல ஜெயிச்சு நிறைய பரிசுகளை வாங்கியிருக்கேன். வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு பேர் கிடைக்கணும் நானே எதிர்பார்க்காதது. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல வந்து நம்மள நடிப்பா இருக்கான்னு.
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள எதுக்கு வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னோட நடிப்பு திறமையை இன்னும் உலக அளவுல ரீச் பண்றதுக்காகவும்.
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் அங்க உள்ள கண்டஸ்டன்ட் கூட நம்ம எப்படி சர்வே பண்ண போறோம்?
என்னென்ன டார்ச்சர் அனுபவிக்கணுமோ எல்லாமே அனுபவிக்கணும்.
அதாவதுங்க, மற்ற சாதாரண நபர்களுக்கு கஷ்டமா இருக்கும். நான் வந்து பேசிக்கா பிசியோதெரபி மருத்துவர்.
அப்படி போட்டு இப்படி போட்டு அப்படி போனானா, இப்படி போட்டு அப்படி போட்டு எப்படியோ போனானா, அந்த மாதிரி இல்லையா இருக்கு.
ஒவ்வொரு மக்களையும் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா?
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு. அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
நல்லா இருக்கு. ஆனால் நம்ம ஒரு ஒரு முறையும் நான் கவலைப்படலன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அதை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணல, நம்ம டயர்ட் ஆகிடுவோம். இல்லை, நான் கவலைப்பட
இத சூப்பர்னு சொல்றோம். ஒரு
ஓகே, ஒரு விஷயம் மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. எங்க போது உங்களை பார்க்கும்போது உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது அதில் சுவாரஸ்யம் இல்லை.
இந்த பொழப்புக்கு 4 பேர் போய் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா.
அட்டன் பண்ணி நிறைய கால்லாம் அட்டன் பண்ணி நீங்கள் ஒரு அது பட் இந்த வீடும் இந்த ஆட்டமும் அதுக்குள்ளே இல்லை.
இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த
மதுரை மீனாட்சி தாயி, கலைத்தாயே.
கதகளி டான்ஸ் பண்ற, ஓவர் ஆக்டிங் பண்ற, என்னடா அது?
சோலி முடிச்சு.
அவனை ஜிங்கனமணி சாங் ஆட சொல்லு.
அவனுக்கே ஜிங்கு ஜிங்குன்னு ஒரு மணி ஆடிட்டா இருக்கு. என்னடா இது, சின்ன குழந்தை ஜெட்டி மாட்டி விட்ட மாதிரி ஆட்டின்னு இருக்கிற?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஏதாவது ஆக்டிங் பண்ணலாமா?
பேசாமே இருக்க மாட்டியாடா? போற இடத்துல எல்லாமே கம்ப்ளைண்ட் தான்டா. ஏன் இப்படி பண்ணி?
மார்டல் காம்பேட்ல வர மாதிரி ஃபெட்டாலிட்டியா வந்துடணும் அவனையெல்லாம் ரெண்டா. அப்பதான் இந்த மாதிரி தப்புகள் நடக்காம இருக்கும். போயிரு சப்பு சப்புன்னு அரைஞ்சு.
உங்களோட ஏவி பார்த்துலாமா? ஓகே.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷம்.